எண்ணம் உயர்வாகவும் செயலில் நிதானமாகவும் செயல்படும் விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது நற்பலன்களை கொடுக்கும் ஆண்டாகவே அமைகின்றது. இந்த ஆண்டின் முற்பகுதியில் உங்களுக்கு அதிக அளவு நற்பலன்கள் நடைபெற உள்ளது. அர்த்தாஷ்டம சனி உள்ளதே என பயப்பட வேண்டாம். ஆண்டின் முற்பகுதியில் குரு பகவானின் பார்வையானது உங்கள் ராசியின் மீது பதிகிறது. நினைத்த காரியங்கள் உடனுக்குடனே நடைபெறும். வீட்டில் உள்ளவர்களின் ஒற்றுமையானது சற்று அதிகரிக்கின்றது. வீட்டின் அருகே உள்ளவர்களுடன் வீண் விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். புது வீடு கட்டுவது அல்லது புது வாகனம் வாங்குவதில் சிறிது கவனமாக இருக்கவும். ஏற்கனவே பயன்படுத்திய வாகனங்களை வாங்குவதை தவிர்த்து கொள்ளவும். பூர்வீக சொத்து பத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகளை மேலும் வளர்க்காமல் சுமூகமாக தீர்த்து கொள்வது நல்லது. வந்தது வரட்டும், மற்றதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலான்னு விட்டுடுங்க. வீண் சண்டை சச்சரவில் மாட்டிக்கொள்ளாமல் சாமர்த்தியமாக தப்பித்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் அதிகளவு நேரத்தை செலவிடுவதை தவிர்த்துவிட்டு முடிந்தவரை குடும்பத்துடன் நேரத்தை செலவிட முயற்சி செய்யவும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த ஒற்றுமையானது அதிகரிக்கின்றது. தொழிலில் இருந்து வந்த ஆர்வமானது சற்று குறைந்து தொழிலில் ஏதேனும் மாற்றங்கள் ஏற்படுத்தலாமா என்ற எண்ணங்கள் உங்களுக்குள் தோன்றும். வேலையில் இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் மறைந்து சுறுசுறுப்புடன் வேலையை செய்வீர்கள். மே மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சியானது உங்கள் ராசிக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வருவதால் அஷ்டகுருவாக உள்ளார். ஆகையினால் மே மாதத்திற்கு பிறகு சற்று கவனமாக நடந்து கொள்ளவும். கடன் வாங்குவதை இந்த ஆண்டு குறைத்து கொள்வது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தடைபட்டு நின்ற கல்யாணமானது கைகூடி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதிலும் காதல் திருமணமானது அதிகளவு நடைபெறும் ராசியாக இந்த ஆண்டு விருச்சிக ராசி பார்க்கப்படுகின்றது. மே மாதத்திற்கு பிறகு கடன்களை கட்டுவதில் பிரச்சனைகள் வரக்கூடும். ஆகையினால் முற்பகுதியிலேயே கடன்களை கட்டுவதற்கு உண்டான பணத்தை கையிருப்பாக சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு சுகஸ்தானத்திலிருந்து வரும் சனி ராகுவின் சேர்க்கையானது உங்களுக்கு சற்று மன சஞ்சலங்களை ஏற்படுத்தும், ஆசையை அதிகரிக்கும்.
ஆடம்பர பொருட்களை இந்த ஆண்டு வாங்குவதை சற்று குறைத்து கொள்ளுங்கள். உற்றார் உறவினர்களுடன் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம். நண்பர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றும். ஆகையினால் சற்று கவனமாக இருந்து கொள்ளவும். இதுவரை கைக்கு வராமல் தேங்கி கிடந்த பணமானது இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து சேரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க மதுரையில் உள்ள கள்ளழகரையும் பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமியையும் வழிபடவும்.